Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்னென்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சீனி பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ரோட்டில் நின்று பறிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் இந்த வாட்டி வெக்கத்தை விட்டு பறிச்சிடணும்னு சொல்லிவிட்டு ரோட்டோரமாக நான் நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு வீட்டு வாசலில் இந்த மரம் இருந்தது. நான் என்ன பண்ணினேன்னா ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த மரத்து பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். அங்கேருந்து ஒரு அப்பச்சி யார்த்தா அது அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தாரு. நானும் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி நான் தான்ப்பான்னு சொல்ல, ஓ நீயா தங்கம் அப்படின்னு அவர் என்ன கேட்க, ஆமாப்பான்னு நான் சொல்ல, கடைசியில் அவர் என்னடா தங்கம்னு சொல்லி கேட்க, அப்பா நான் இந்த மரத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டான்னு சொல்ல, எடுத்துக்கோடா தங்கம்னு என்ன சொல்ல, ஆயிரத்தி முந்நூறு வாட்டி என்கிட்ட தங்கம் தங்கம்னு சொல்கிற போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஸோ ஓகே, நானும் வீடியோ எடுத்துகிட்டு ஆசை யாரை விட்டுச்சு, அப்போ அப்பா நான் இதில் கொஞ்சம் பழம் பறிச்சுக்கிட்டான்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்க, அவர் தங்கம் உனக்கு எவ்வளோ வேணுமோ நீ பறிச்சுக்கோடான்னுட்டு உரிமையாக அவர் என்கிட்ட சொல்ல, நான் மடி நிறைய கனத்தோட சந்தோஷத்தோட கனமாக நிறைய அறுவடை பண்ணிவிட்டு நான் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து சந்தோஷமாக நான் சாப்பிட்டேங்க. அதாவது நமக்கு தேவையான பொருளை நம்ம தாங்க எடுத்துக்கணும், கேட்கணுங்க. வாயை திறந்தா கேட்டால் தாங்க நமக்கான உரிமையும் சரி நமக்கான சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? நமக்குள்ளேயே வச்சுட்டு எனக்கு கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதை விட நம்ம வாயை திறந்து இது எனக்கு வேணும், இது எனக்கு இப்படி இருக்கணும், இது எனக்கு இப்படி செய்யணும்னு நம்ம சொல்லும்போது நம்மளை பிரச்சனைகள் நிறையவே கிளியர் ஆகிடுங்க. ஓகேவா? அப்படி தான் ரொம்ப நாளாக ஆசை சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் போய் சந்தோஷமாக மடி நிறைய பறிச்சுட்டு வந்தேங்க. மடி நிறைய பறிச்சுட்டு வந்து ஆசை தீர நான் சாப்பிட்டேன். ஓகேவா? ஸோ நீங்களும் இந்த மாதிரி விஷயத்துக்கு வெக்கப்படாதீங்க. ஓகே, உங்களுக்கான சந்தோஷம் நான் திருப்பியும் சொல்கிறேன், உங்கள் கையில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழம் வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ் கூட இந்த பழங்கள் நிறைய சாப்பிடலாம். இது ஜாம் பழம்னு சொல்லுவாங்க, சீனி பழம்னு சொல்லுவாங்க, அப்புறம் பேர்ட்ஸ் செரின்னு சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்கங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோத்தையும் பறிச்சுட்டு அப்பா ரொம்ப தேங்க்ஸ்பான்னு அவர்கிட்ட சொல்ல, நன்றியெல்லாம் எதுக்கு தங்கம், நான் சந்தோஷமாக சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவர் என்னை வாழ்த்தி அனுப்ப, அவரோட நின்று கொஞ்ச நேரம் நான் அவர்கிட்ட கதையும் பேசிட்டு வீட்டுக்கு வரும்போது ரொம்ப சந்தோஷமாக மடி நிறைய கனமாக இருந்தாலும் மனசு நிறைய சந்தோஷத்தோடு நான் வந்தேன் எங்கள் வீட்டுக்கு. ஓகேவா? நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் நீங்கள் தான் பேசி நீங்கள் தான் சொல்லி புரிய வச்சு உங்களுக்கான சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளணும். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை உட்காந்து எம்மியாக சாப்பிடணும். எவ்வளோ ஒரு அழகு, என்ன ஒரு கலர்ஃபுல், இறைவனின் படைப்பில் இதுவும் ஒரு அதிசயந்தாங்க.
பழம் சின்னது தான், ஆனால் அவ்வளோ இனிப்பு, மருத்துவ பயன்களும் இந்த பழ பழத்தில் நிறைய இருக்குதுங்க. நான் இதோட மருத்துவ பயன்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இந்த நாளை இனிய நாளாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் தான் தேடி பெற்றுக்கொள்ளணும். Have a nice day.